இத்தனை வேதனையை தாங்கிய பிறகும் இவனது பிராண சங்கடம் தீரவில்லை என்பதுதான்.
துரியன் பிராண சங்கடம் தீரவில்லையா? உண்மையாகவா கூறுகிறீர்கள்?
ஆமாம் காந்தாரி, துரியோதனன் இலை கொண்டு இடையை மறைத்ததால் அவனுடைய தேகத்தின் சில அங்கங்கள் பலத்தை பெறவில்லை. எனது மருமகனிடத்தில் வஸ்திரமின்றி செல்ல வேண்டும் என கூறவில்லையா?
எடுத்துரைத்தேன் அரசே. ஆனால் துரியன் ஏன் இலையாடை தரித்தான் என்று தெரியவில்லை.
இதற்கு காரணமும் அந்த இடையன் வாசுதேவன் தான். என் அன்பு மருமகன் இதயத்தில் அவன் சந்தேகத்தை விதைத்திருப்பான். நாளை அவன் நிச்சயம் சூழ்ச்சியை புரிவான். என் மருமகன் நெஞ்சில் அவன் சந்தேக நஞ்சை விதைத்திருப்பான். கதா யுத்தத்தில் வாயுவின் புத்திரன் ஆயுதம் கொண்டு துரியோதனனின் தொடையை தாக்கினால் இவனை வதைத்து விடுவான்.
அச்செயல் சாத்தியமல்ல. கதா யுத்தத்தில் இடைக்கு கீழே தாக்குவது நியதிக்கு விரோதமாகும்.
யுத்த நியதியை மீறும் செயல்கள் யுத்தத்தின் 10ஆம் தினமே துவங்கிவிட்டன.
என்னுடைய புதல்வன் உயிர் பிரியக்கூடாது. எந்த நிலையிலும் இவன் பிராணனுக்கு நிந்தனை வரக்கூடாது. எப்பா.